நம்ம வீட்டில் பூஜைக்கு பயன்படுத்துகிற துளசி செடி காய்ந்தா என்ன பலன், நம்ம இல்லத்துக்கு வந்த கஷ்டத்தை ஏற்றுக்கின துளசி தாய்க்கு என்ன பரிகார தோஷ நிவர்த்தி பண்ணலாம், லக்ஷ்மிகரத்தை அதிகப்படுத்துறதுக்கு என்ன வழிமுறைகள்னும், நம்ம பசுவுக்கு என்ன உணவு கொடுக்கலான்னு இந்த பதிவுக்கு லாஸ்ட்டில் தினமொரு தகவல் பகுதியும் பார்க்கலாங்க. இதில் வந்த கரும்பு செடிங்க கோயிலில் பிரசாதமாக கொடுத்தாங்க. காடு போல் நம்ம துளசி செடியை இல்லத்தில் பெரியதாக வளர்க்குறதுக்கு என்ன மாதிரியான உரம் பராமரிப்பு பண்ணலான்றதையும் பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு ராமதூதர் ஆஞ்சநேயர் அவதாரமான வந்திருக்காருங்க. வணக்கங்க. நம்ம சிவசாய் சேனலில் ஆன்மீகம், வாஸ்து சாஸ்திரம், வீட்டை நேர்மறையாக வைக்கிறதுக்கு உண்டான டிப்ஸ், செடிகள் பராமரிப்புன்னு பல அரிய எளிமையான தகவல்களை உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்க காத்துட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நம்ம இல்லத்தில் துளசி செடி காய்ந்திருக்குங்க. வீட்டில் சங்கடங்கள், ஏதாவது கஷ்டங்கள், யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை வரா மாதிரி இருந்தால் முதல்ல இந்த மாதிரியான நம்ம இல்லத்தை காக்கிற செடி வகைகளான துளசி, மருதாணி, தொட்டாசினிங்கி இந்த மாதிரியான செடிகள் வந்து நமக்கு வந்து முன்கூட்டியே காட்டுவாங்க. இந்த செடிகளை காய்ந்த பிறகு நம்ம ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான இடத்துல வச்சு அதை ரெண்டுலேருந்து மூணு நாள் நாலு நாள் காய வச்சு நம்ம இல்லத்தில் பூஜைக்கு நம்ம சாம்பிராணி தூபம் போடுவோம் இல்லைங்களா, அந்த குச்சிகளை அந்த சாம்பிராணி தூபத்தில் போட்டு நம்ம அந்த தோஷ நிவர்த்தியை கழிக்கணுங்க. நீர்நிலையில் விடலாம். எங்கே நீர்நிலை இப்போ இருக்குது நம்மக்கிட்ட. அடுத்ததாக நம்ம துளசிக்கு ஒரு உரம் பராமரிப்புன்னு நான் மாட்டு சாணம் தாங்க, பசு சாணம், மாடுத்து துளசிக்கு மட்டும் பசு சாணம் கொடுக்கறது. இங்கே வந்து நான் வந்துட்டு காய்கறி கழிவு எதுவும் பயன்படுத்துறது இல்லைங்க. உரம் கொடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி கல் உப்புங்க, கடல் தண்ணி எல்லோரும் கடலுக்கு போய் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. கல் உப்பு நம்ம இல்லத்துக்கு வந்து நிறைய சிவன் கோயிலேருந்து பசுக்கள் வருதுன்றதால எனக்கு கோமியம் கிடச்சிருக்குங்க. கோமியம் கிடைக்காதவங்க மஞ்சள் தண்ணி உபயோகப்படுத்தலாம். அடுத்து சிறிதளவு பச்சை கற்பூரம் மூணையும் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு மாடத்தை முழுமையும் நல்லா தெளித்து செடி மேலேயும் தெளிங்க. அந்த தோஷம் ஏதோ நம்ம வீட்டுக்கு அந்த கஷ்டத்தை அந்த தாய் ஏற்றுக்கிட்டாங்க, அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணிவிடுங்க. மாடை முழுமையும் மஞ்சள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் கலந்த கலவையில் முழுமையும் பூசி நல்ல நீர் ஊற்றி விளக்கு குங்குமம் போட்டு வைத்து விளக்கேற்றி ஆராதனை செய்துவாங்க. எப்போவுமே நம்ம இல்லத்தில் வந்து காலையிலேயே பிரம்ம முகூர்த்தம் டைம் முடியறதுக்குள்ளேயே நம்ம பூஜையெல்லாம் பண்ணிவிடுவோம். அதனால் பறவைகள் எப்போவுமே சுற்றிக்கிட்டே இருக்குங்க. அடுத்ததாக பரிகார தோஷமாக நம்ம ஒரு பிராமணருக்கோ அல்லது பசுவுக்கோ பச்சரிசி வெல்லம் கொடுக்கணுங்க. நம்ம வீட்டுக்கு பசு எப்போவுமே ரெகுலராக வருவாங்க. நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன், வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து பச்சரிசி வெல்லம் தானமாக கொடுத்துருங்க. வீட்டுக்கு வரணும் அப்படின்ற வரலன்றவங்களுக்கு கோவில்லையோ எங்கன்னா வழியில் பார்த்தா கூட கொடுத்துருங்க. நம்ம இல்லத்துக்கு ஒரு கஷ்டம் வந்து போயிருக்குங்க. அந்த சங்கடத்தை அவங்க நிவர்த்தி பண்ணதால் தோஷ நிவர்த்தி கண்டிப்பாக பண்ணணும். பரிகார தோஷன்னுவாங்க. இது ஒரு ஜோசியர்கிட்ட போனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. நம்ம ஸ்ரத்தையாக பண்ணுவோம் இல்லைங்களா, அதை நம்மளே தன்னால் பண்ணிடலாங்க.
ஆன் பண்ணிட்டேன். மூஞ்ச தெரிய மாட்டேங்குது. நல்லா ஃபோன் பண்ணு.
நம்ம வீட்டுக்கு ராமதூதர் வந்தார் பாருங்க.
Biscuit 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 biscuit.
அவர் வந்துட்டு நாங்களும் ஜன்னல் வழியாக தான் அவரை பார்த்தோம்.
வச்சு சாப்பிடலாம் எப்படி தெரியாம.
பார்த்தா அவருக்கு பிஸ்கெட்லாம் கொடுத்தோம்.
ம்.
இப்போ ஒரு துளசி மாடத்தாண்ட போகிறாரு. காகம் எல்லாம் அவர் துரத்திட்டு இருக்காங்க. சத்தமாக இருக்குது, அதனால் பயந்து ஒரு ஓரமாக உட்காந்துட்ருக்காரு. நம்ம இல்லத்தில் வந்து உணவும் அருந்திட்டார். ஏதோ வாழைக்கண்ணும் பிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. இது நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக நாங்கள் இதை நினைக்கிறோம். இதான் முதல் முறை வராரு. நன்றிங்க. இந்த மாதிரி இல்லத்துக்கு பசு, பறவைகள், புறா, நாய்கள் இந்த மாதிரி ஜீவராசிகள் வந்து போனாலே தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்குங்க. நம்ம கார்டனை மெயின்டைன் பண்ணும் பொழுது பறவைகள், அணில்கள் ரிலேட்டடாக பண்ணணும்னு பல பதிவில் சொல்லியிருக்காங்க. அது அதுக்காக நம்ம அங்கங்கே உணவு, தட்டில் உணவு, இந்த கம்பு தானியங்கள், தண்ணிகள் வச்சு பராமரித்து வந்தீங்கனாலே அதை எடுக்கிற விதமாக அவங்க வந்து வந்து நம்மளுடைய கார்டனையும் நல்லா பராமரிப்பாங்க. நல்ல இல்லத்தில் லட்சுமிகரமும் அதிகரிக்குங்க. நம்ம துளசி செடி பெண் செடிங்க. அதனால் நம்ம ஒன்று தென்கிழக்கு வச்சு வளர்க்கலாம். அப்படி ரெண்டாவது பட்சமாக பார்த்திங்கன்னா வீட்டுடைய பின்பக்கம் மேற்கு, வடமேற்கு. நான் வந்து வடமேற்குடைய மேற்கு பக்கம் வச்சு துளசி மாடம் வழிபட்டுட்டு இருக்கேங்க. இது வாஸ்துல சொல்லப்படுது. இதுவும் குறிப்பு குறிச்சிக்கோங்க. நம்ம வீட்டில் வந்த துளசி மாடம் பக்கத்தில் வந்த வாழை மரம் பதினஞ்சு அடிக்கு மேலே போயிடுச்சு. அதில் வந்த கொலதாங்க அது. நம்ம வீட்டில் வர கருவேப்பிலை நல்ல பச்சை தன்மையாக இருக்குங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த கருவேப்பிள்ளைன்னும் பொழுது ஒரு பிள்ளை இருக்க வீட்டில் கருவேப்பிலை வளர்க்கக்கூடாதுன்னுவாங்க. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பெண் பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளை. மகள் வந்து லாயர் படிக்கிறாங்க. சன் வந்து லயோலா காலேஜ் நுங்கம்பாக்கத்தில் பிகாம் பண்ணுறாரு. இருந்தாலும் இந்த முருங்கை கருவேப்பிலையெல்லாம் வந்து எப்படி வளர்க்கணும்னு ஒரு சில தரப்பினர் வந்து ஒரு ஒரு கருத்து சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு ரொம்ப படர விடாமல் கருவேப்பிலை முருங்கையெல்லாம் ரொம்ப படர விடாமல் வளர்த்துவாங்க. இந்த மாதிரி காடு போல் துளசி செடி பாருங்கள், என்னுடைய உயரத்துக்கு இந்த துளசி செடி வந்திருக்குங்க பூமியிலேருந்து. நம்ம வீட்டில் ரொம்ப பராமரிப்பு எதுவும் இல்லை, அடிக்கடிக்கு சொல்லியிருக்காங்க. நல்லா இவங்ககிட்ட நல்லா பேசணுங்க. காலையில் எழுந்து போய் நல்லா பேசுங்க, நல்லா அவங்ககிட்ட நல்லா இது பண்ணுங்கள். இது நம்ம வீட்டுக்கு வந்த கரும்பு கோவிலில் பிரசாதமாக கொடுத்தாங்க. இந்த கரும்பு துண்டு சாப்பிட்டுட்டு அந்த நுனி கரும்பு துண்டை தான் நாங்கள் போட்டோம். அது முளைச்சிட்டு இருக்குங்க. கரும்பு வந்து கொஞ்சம் நீர்ப்பாசனம் அதிகம் கொடுக்கணுன்றதால இந்த மாதிரி வாட்டர் can பக்கத்தில் வச்சு அந்த ஓப்பன் பண்ணி விட்டுறோங்க. சொட்டு நீர் பாசனம் மாதிரி சொட்டு சொட்டாக வந்துட்டுருக்கோங்க. எந்த ஒரு செடியுமே எளிமையாக வளர்ந்துடாதுங்க. பராமரிப்பு ரொம்ப முக்கியங்க. தினம் ஒரு தகவல் பகுதியில் இன்றைக்கி சமையலறை குறிப்புங்க. நம்ம கிச்சனில் அரிசி வைப்போம் இல்லைங்களா, அது மண்பாண்டம் பானையில் இல்லைன்னா எவர் சில்வர் பாத்திரத்தில் வைக்கலாங்க. பிளாஸ்டிக்கில் வைக்கிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது நெகட்டிவிட்டியான ஒரு இது கொண்டு வரும். மேலும் நம்ம அரிசியை குனிஞ்சி எடுக்கிற மாதிரி இடத்துல வைங்க. நம்ம கிச்சனுடைய தென்மேற்கு சவுத் வெஸ்ட் பாகத்தில் நம்ம அரிசி பானையை வச்சு பயன்படுத்திட்டு வரலாங்க. இதனால் நம்ம இல்லத்தில் நல்ல லக்ஷ்மிகரமும் நேர்மறை ஆற்றலும் நிறைஞ்சிருக்குங்க. தகவல் பிடிச்சிருந்ததுன்னா சிவசாய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.